Welcome to our channel. இது என்ன வீடியோன்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். சரி, இங்கே வந்து என்னெல்லாம் காய் இருக்குதோ அதை வந்து பறித்து நம்ம வீட்டுக்கு வந்து ஆட்டையை போட்டு கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு, இங்கே மேக்ஸிமம் என்ன உண்டுன்னு பார்த்தோன்னா லெமன் இருக்குது. அப்புறம் வந்து கருவேப்பிலை, தேவையான அளவு கருவேப்பிலை வந்து எண்ணெய் காய்க்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கே பறிக்கலாம். ஆனால் கருவேப்பிலையை வந்து நம்ம அவ்வளோ நாள் வந்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து லெமன் வந்து யூஸ் பண்ணலாம். அதனால் லெமனு என்னெல்லாம் இருக்கோ, என்னெல்லாம் வேறு புதுசாக எதுவும் செடி இருக்கான்னு பார்த்தேன், மரம் இருக்கான்னு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. கொடுக்காப்புளி இருக்குது, ஆனால் அதில் வந்து ஒரு காயும் இல்லை. அப்புறம் வந்து நெல்லிக்காய் மரம் எல்லாம் இருக்குது. எது எது வீட்டுக்கு கொண்டு போகலாமோ அது எல்லாத்தையும் பறிச்சிடலாம். சரி பார்ப்போம், எங்கள் வீட்டில் வந்து என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எல்லா இடத்துலையும் எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து கருவேப்பிலை மரம் தான். அதுதான் நிறைய பறிச்சுட்டு போக முடியும். வேணால் எண்ணெய் வேணால் நிறைய காய்ச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு வந்து எடுத்துக்கலாம். சரி, நம்ம வந்து கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக கூட பறிச்சுக்கலாம் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி. நான் வந்து இன்றைக்கி ஒரு 5 மணிக்கு போல் தான் நான் கிளம்புவேன் எங்கள் வீட்டுக்கு. 5 மணி இல்லை, 4 மணிக்கு அப்போ தான் வீட்டுக்கு போய் சேர முடியும். சரி, இன்றைக்கி எதுக்கு வந்தேன்னா எங்கள் அம்மாவை பார்க்கலாம். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து அப்பப்போ கொஞ்சம் தலை சுத்தம் அந்த மாதிரி இருக்குது. இருக்கிற வரைக்கும் சரி அம்மா கூட வந்து சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். அதனால் வர்றது. இனி வந்து பெரிய லீவு விட்டாச்சா பசங்களுக்கு, அதில் வந்து ஒரு 4-5 நாள் எங்கள் அக்கா கூட சேர்ந்து தான் வந்து இருக்கணும். எங்கள் அக்கா கூட வர்றது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். இங்கேயே அண்ணன் இருக்கான், அவனும் அப்படி தான், நல்ல ஜாலி கேரக்டர் தான். எல்லாரு கூடயும் வந்து ஒரு 4-5 நாள் இருக்கணும். எங்கள் அம்மா அங்கேருந்து முறைச்சிக்கிட்டே இருக்குது, இவ என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. சரி பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ பெரிய மாங்காய் மரத்தில் வந்து நிறைய மாங்காய் தொங்குன்னு தான் நினைப்பீங்க, ஆனால் அப்படிலாம் இல்லை. இதில் வந்து ஒன்றே ஒன்றே கிடக்குது. அப்புறம் வந்து அந்த மதில் மேலே ஒன்று, அவ்வளோதான். இதை வந்து இப்போவே பறித்து உப்பு கண்டை வச்சிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பறிச்சாச்சு இலை, அவ்வளோதான், எனக்கு போதும். எங்கள் அம்மா வந்து இன்னும் நிறைய கருவேப்பிலை பறித்து கொண்டு வான்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சுட்டு போனேன், இன்னும் பறித்து கொண்டு வான்னு. அது என்ன நம்ம என்னத்தை பண்ண, பாதி எண்ணெய் காய்க்கிறதுக்கும் மீதி வந்து சமைக்கிறதுக்கும் நான் பறிச்சாச்சு. மாங்காய் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கலாம், பால் வடிஞ்சு இருக்குது. இப்போ பறித்து இந்த ஸ்பாட்லேயே வந்து என்ன சொல்ல, உப்பும் மிளகும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், வத்தல் பொடியும். அப்புறம் பார்த்தோன்னா இந்த சைடு வந்து அவ்வளோவுமே எலுமிச்சப்பழம் மரம் தான். எலுமிச்சப்பழம் வந்து இங்கே இஷ்டத்துக்கு கிடைக்கும். அது என்ன பாருங்க கீழே கிடக்கு பார்த்தீங்களா. மாங்காய் வந்து மரத்தில் இருக்கோ இல்லையோ, ஒன்றே ஒன்று கீழே கிடக்குது. சரி, இது நமக்கு தான். இன்றைக்கி போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து கட் பண்ணி பொடி வச்சு சாப்பிட்றலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு பார்த்தோன்னா லெமன் வந்து மரத்துலேயும் இருக்குது, நிறையா இருக்குது, ஆனால் கீழேயும் கிடக்கு. நம்ம வந்து மரத்தில் பறிக்கிறத விட்டுட்டு கீழே கிடக்கிற லெமனை வந்து ஃபஸ்ட்டு எடுக்கலாம்.
ஃபுல்லுமே கருவேப்பிலை தோட்டம்னே சொல்லலாம். அங்கே வந்து அடிக்கடி பறித்து வந்து கடைக்கு கொடுப்பாங்க. நல்லா பெரிய பெரிய இலையா இருக்குது. எனக்கு வந்து கருவேப்பிலையிலே உள்ளதில் ரொம்ப பிடிச்சது இந்த பெரிய இலை தான். மனக்கட்டி போத்தீஸில் போய் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா போத்தீஸில் வந்து நல்லா பெரிய பெரிய இலையாக வச்சுருப்பாங்க. அது போட்டாலே அப்படி இருக்கும் ஒரு சமையலுக்கு, என்ன சொல்ல, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் கருவேப்பிலை போட்டாலே. ஆனால் பெரிய இலையே தான் இருக்குது. பாதி வந்து என்ன சொல்ல ஐயமாக ஆயிட்டு. லெமன் வந்து கீழே ரெண்டு தான் கிடந்து. அப்போ கொஞ்சம் போல் மரத்துலேயும் பறிச்சுட்டு போகலாம். மரத்தில் அண்ணா ஒன்று நல்லா பழுத்து கிடக்குது. நான் ஒன்று அழகாக பழுத்துருக்குது. இப்படி ஃப்ரெஷ்ஷாக பறிக்கும்போது இருக்கிற சந்தோஷம் உண்மைக்கு வேறு எதுலேயும் கிடையாது. இன்றைக்கி நான் ஏன் இவ்வளோ ஜாலியாக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பசங்களை நான் கூப்பிட்டுட்டு வரல. அவங்கள கூப்பிட்டு வந்தோம் நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பெரிய லீவுக்கு போய்க்கலாம், இன்றைக்கி வந்து அம்மா மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்தேன். ஆனால் அந்த சைடில் இருக்க கருவேப்பிலையெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை மரம் இருக்குது. ஆனால் முருங்கைக்காய் இல்லை. இனிமேல் லெமன் மேலே நிறைய இருக்குது. அங்கே வந்து சூப்பராக பழுத்து கிடக்கு ரெண்டு அண்ணா. உங்களை கிட்ட காமிக்கே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. பறிச்சிருவோமா? பறிச்சாச்சு. லெமன் வந்து ஊறுகாய் போடலாம், ஜூஸ் போடலாம், எல்லாம் பண்ணலாம். பட் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். வேணால் மிஞ்சி போனால் இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஜூஸ் போடுவேன், அவ்வளோதான். அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம். ஆல்ரெடி எனக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் வந்து ஷார்ட்ஸில் தான் போட்டிருப்பேன். சப்போட்டாவும் நிறைய இருக்குது. நான் இதில் வந்து அணில என்னமோ கடிச்சு போட்டிருக்குது. ஒன்றுமே இல்லை, கை கட்டின தூரத்தில் சப்போட்டா இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் வரும்போது வந்து நிறைய பறிச்சுட்டு போவோம். அண்ணா இருக்குது 2-3 காய். பெரிய லீவுக்கு வரும்போது வந்து கரெக்டாக இருக்கும் பறிக்கிறதுக்கு. ஆனால் இன்றைக்கி 2-3 பறிக்கலாம். அண்ணன் வரட்டும், அண்ணன் வந்த பிறகு தான் பறிக்கணும். அப்புறம் என்ன இருக்குது? அப்புறம் பெரிய நெல்லிக்காய் மரம் நிற்கிது. இதை தவிர்த்து இங்கே அவ்வளோவா ஒன்றும் இல்லை. ஆனால் இதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இந்த பெரிய லீவுக்கு வரும்போது இதில் இருந்து தான் காப்பி குடிக்கிறது, இங்கே இருந்து தான் தட்டு விளையாடுறது, 90s கிட்ஸோட விளையாட்டு எல்லாம் இங்கே தான் இருந்து விளையாடுவோம். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி அக்கா இல்லை, அக்கா இல்லம்போது வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இன்னுமே நிறைய லெமன் கிடக்குது. சரி, இனி பறிச்சுட்டு அப்படியே சாப்பிட கிளம்ப வேண்டியதுதான். இன்னும் நான் சாப்பிடலை.
அப்புறம் வந்து பாஞ்சி பழம், சீத்தாப்பழம், பாஞ்சியா சீத்தாவா, சீத்தாப்பழம், அந்த மரமும் நிற்கிது. ஆனால் இங்கே எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, அது ஏன்னே தெரியலை. காயாகவே இப்படி ஆகிருமா, இல்லைன்னா பழுத்தும் எங்கள் அம்மா பறிக்கலையான்னு தெரியலை. ஆனால் இந்த பழம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ கிடைக்கிறதே இல்லை. கடையில் உள்ளது வந்து ரொம்ப ஒன்றும் ஒரு டேஸ்ட்டே இல்லை, உங்களுக்கே தெரியும். சரி, இன்றைக்கி என்னெல்லாம் தேவையோ அது எல்லாம் பறிச்சாச்சு. ஓகே, என்னெல்லாம் இருந்துச்சு அதெல்லாம் பறிச்சாச்சு. வீட்டுக்கு கொண்டு போனோன்னா நிறைய வந்து என்ன சொல்ல, கருவேப்பிலை கொண்டு போகலாம், அது இருந்துச்சு நிறையா. அதுவும் இந்த லெமன் அம்மா ஏற்கனவே கொஞ்சம் நிறைய பறித்து வச்சுருக்காங்களாம் லெமனு, அது வேறு கருவேப்பிலை இருக்கா, அதையும் பறிச்சுட்டு போனோம். இன்னுமே கொஞ்சம் கூட பறிச்சுட்டு போனால் ஒரு மாதத்துக்கு அது தாக்கு பிடிக்காது. அதனால் சரி கிடச்ச வேற கொண்டு போவோம், என்னெல்லாம் இருக்கோ கொண்டு போவோம். சப்போட்டாலாம் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி வரும்போது வந்து நாங்கள் நிறைய சப்போட்டா பறித்து கொண்டு போனோம். இன்றைக்கி வந்து இவ்வளோ தான். ஒரு மாங்காய் இருக்குது, அதை இந்த ஸ்பாட்லேயே போய் கேமரா கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்ருவேன். அவ்வளோ. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோ வந்து பெரிய அளவில் நான் ஒன்றும் போடலை, போடுற வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, கிளம்பியாச்சு. ஃபைனலாக கருவேப்பிலை பறிச்சாச்சு. ஓகே, ரொம்ப கிளார் அடிக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், சரி, கருவேப்பிலை பறிச்சுட்டேன். இனி வந்து அண்ணன் வந்து இன்றைக்கி கோயிலில் வந்து அசனனால சாப்பாடு வாங்கிறதுக்கு கோயிலுக்கு போயிருக்கேன். ஏன்னா எப்போவுமே வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து வாங்கிட்டு வர்றதுக்கு போயிருக்கேன். இனிமேல் வாங்கிட்டு வந்ததோட சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு ஒரு 4 மணிக்கு கிளம்ப வேண்டியதுதான். இவ்வளோ நேரம் வந்து சாப்பாடு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அன்னை வந்து மாதா கோயிலில் வந்து இன்றைக்கி வந்து மாஸ் முடிஞ்சதோடு வந்து அசனம் வைக்கதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பந்தியெல்லாம் முடிச்சுட்டு தாம்மா வருவேன்னு சொன்னால் அப்போவே நினச்சிட்டேன். எங்கள் அம்மாவுக்கு நல்ல பசி, வீட்டில் வேறு பசங்க வந்து வாழைப்பழத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி எப்போ வருவான்னு ஒரே ஃபோன் பண்ணி பண்ணி கேட்டுட்டு தான் இருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து 3:15 இருக்கும், அப்போ தான் வந்தான். சரி நமக்கு பிரச்சனை இல்லை, சின்ன பசங்க வேறு இருக்காங்களா, அன்னை பசங்க வந்து சாப்பிடாம இருந்தாங்க. அப்புறம் வந்ததோட எல்லாருக்கும் போட்டு கொடுத்து சாம்பார், ஆனால் சோறு வந்து பொன்னி அரிசி போல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாம்பார் இந்த அவியலுக்குள்ளே வந்து கொண்டக்கடலை எல்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.